வந்து அந்த சுச்சுவேஷன் வராது. எனக்கு சோறு போடுங்க அப்படின்னு சொன்னால் நான் அவங்க வீட்டில் போய் குஷ் வந்து உட்காந்து தோசை சுட்டு எனக்கு தோ தோசை போடும். எனக்கு அந்த மாதிரி நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அந்த ஒரு வகையில் வந்து உரிமை எடுத்து நான் சொல்கிறேன், நான் I have someone in my life as a pillar to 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 fall on always in my life. Sundar sir வந்து நான் ஐ நான் I have no words. That is that is again, you know, a book is judged by its கவர்னு சொல்லுவாங்க. If you are covered by good friends, your character is ஷோன்னு சொல்லுவாங்க. So I'm I'm covered by good friends. Manohar Prasad sir, I would, uh, he's he's family actually to me. Uh, He's actually family to me. Amma uh, and his mother are very good friends, and he's like from long time he's family. எனக்கு ரொம்ப சந்தோஷம் அவர் முகத்தில் அந்த சிரிப்பு பார்க்குறது. ரொம்ப நாள் ஆச்சு அவர் முகத்தில் சிரிப்பு பார்த்து. இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய பிளாக் பஸ்டர், டுவெல் இயர்ஸ் கழிச்சு ஒரு பிளாக் பஸ்டரு தேவி தியேட்டரில் வந்து நாலு தியேட்டரு எட்டாயிரம் பேர் பார்த்துருக்காங்க ஒரே நாள். சான்ஸே இல்லை. இதெல்லாம் வந்து நான் உண்மையிலே பெரிய விஷயம். அந்த இந்த இன்றைக்கி வந்து ரிப்போர்ட் வர்றதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். So I thank Manohar Prasad sir. அதான் அவங்க சொன்ன மாதிரி தயவு செஞ்சு வாங்க sir, please come back to the film industry in full strength. We need producers like you. ப்ரொடியூசர்ஸே இல்லை சார், உண்மையிலேயே சொல்கிறேன். பயமாக இருக்குது, எந்த ப்ரொடியூசர் டேட்டு கொடுக்குறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா ஜிஎஸ்டி கட்ட மாட்டேங்கிறாங்க, டிடிஎஸ் கட்ட மாட்டேங்கிறாங்க, சம்பளம் பாக்கி வைக்கிறாங்க, நம்மளை வந்து திடீர்னு ப்ரமோஷன் பண்ண வைக்கிறாங்க. அது விஜய் ஆண்டனிக்கே தெரியும். விஜய் ஆண்டனியும் நானும் நான் நிறைய அனுபவிச்சிருக்கோம். ஸோ உங்களை மாதிரி நல்ல தயாரிப்பாளர்கள் இருந்தால் எங்களை மாதிரி நடிகர்கள் உயிர் கொடுத்து வே வேலை செய்கிறதுக்கு நாங்கள் ready. So we want Gemini Film Circuit to come back on track. We are waiting for that. We are waiting for your next announcement. என்னோட இசை குருநாதர் விஜய் ஆண்டனிக்கு வந்து, ராஜாவுக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கணும். அதான் நான் சொன்ன மாதிரி நிறைய ரிஸ்க் எடுத்திருக்காப்புல. இந்த மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து என்னை பாட வச்சு, அதுவும் வந்து கர்நாடிக் சிங்கிங் வந்து ஆ அதெல்லாம் வந்து பாட வச்சு, நாளைக்கு வந்து என்னை கான்சர்ட்டில் வேற கூப்பிட்டு பாட வைக்க போகிறீங்க நாற்பதாயிரம் பேர் மத்தியில். அதெல்லாம் எப்படி தான் உங்களுக்கு மனசு வருதுன்னு எனக்கு தெரில, எந்த தைரியத்தில் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரில, எனக்கே புரியல. நாளை ஜாக்கெட் போடணும், நாளைக்கு வந்து பயங்கர ஷைனி ஜாக்கெட். யோ, நான் என்ன மைக்கேல் ஜாக்சனா இல்லை என்ன? நீ வேற. விஜய் ராஜா நான் பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து கூப்பிட்டாப்புல ஒரு ரெண்டு வரி பாடுறேன், நான் ஃபுல் பாட்டு பாடுறேன்னு. ஏன்னா அந்த பாட்டு வந்து it's become a rage, it's become a rage. It's unbelievable response for the thing. I am so happy.
அஹ், அதான் யாரோ சொன்னாங்க, ட- ட- ராஜா சொன்னாப்புல, நாளைக்கு ஏஆர் ரஹ்மான் சார் கூப்பிட்டாருன்னா அது அவர் ரிஸ்க்கு. நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து அடுத்த கான்சர்ட் ஒன்று, இந்த மாமியார் கேரக்டர் மேடம் இருக்காங்க, அவங்க அவங்க அவங்களோட ப்ரெசன்ஸ் ஒரு ஒரு அங்கிட்டு ஒருத்தன் ஃபைட் பண்ணிட்டு இருக்கான், இங்கே வந்து பொ பொண்ணுங்களோட நின்றுட்டு இருக்கான் அப்படின்ட்டு அவங்களும் சந்தானம் கா காம்பினேஷன் வந்து சூப்பராக இருந்திருக்கு.
இப்போ தமிழ்நாட்டில் ஃபேமஸ் மாமியார் அவங்க தான்.
மாமியார் அவங்க தான். உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷம். அண்ட் thanks ராஜா, இந்த சாங்ஸ் வந்து பெரிய தூணாக இருக்குது இந்த படத்தோட வெற்றிக்கு. அஹ் ஒரு முழுமையான கமர்ஷியல் என்டர்டெய்னருக்கு சாங்ஸ் ரொம்ப முக்கியம், பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப முக்கியம். நீ இப்போ எனக்காக பண்ணியா இல்லை வந்து படத்துக்காக பண்ணியான்னு தெரில. நம்ம ஸ்கூல் நம்ம காலேஜில் வந்து ஃபஸ்ட்டு கம்போசிங் நடத்தணும் ஹாஸ்டலில் நைன்டீன் நைன்டி ஃபோர் ஃபைவ் ஃபைவ்ல. அதுக்கப்புறம் வந்து டூ தௌசண்ட் டுவெல்ல கம்போசிங். உண்மையாக நான் நட- எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களோட வளர்ச்சி. So happy for you. Richard என் தம்பி, உரிமையாக சொல்லுவேன் மறுபடியும் என் தம்பின்ட்டு. அவன் வந்து என்னோட பயணிச்சிருக்கான் நிறைய படத்தில். One of the best cameraman we have in our industry. It's so nice to work with him. Srikanth sir என்னோட uh, என்னோட ரெகுலர் எடிட்டர். அவரோட உட்காந்து, அவர் ஈகோவே கிடையாது, சார் இது தூக்குங்க தூக்குங்கன்னு உட்காந்து பக்கத்தில் இவன் யார் சொல்கிறதுக்கு, இவன் ஹீரோ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லலாம். ஆனால் ஒரு நாள் கூட சொன்னதே கிடையாது. ரைட்டிங் இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியம். அந்த வகையில் வெங்கட் வந்து சார் சொன்ன மாதிரி ஒரு ரைட்டர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. மலையாளத்தில் நிறைய ரைட்டர்ஸ் இருக்காங்க, தமிழில் ரைட்டர்ஸ் வந்து ரொம்ப கம்மி. அந்த வகையில் ஒரு தூணாக இருந்து வெங்கட் வந்து வாழ்த்துக்கள் பாப்பாக்கு, அஹ், அஹ், உண்மையிலே அஹ், அவங்க வயசுக்கு வந்ததுக்கு. அஹ், விச்சு அண்ணன் ரொம்ப நன்றி. நீங்கள் என்றைக்குமே வந்து கூட இருந்து ஜாலியாக, அதான் ஜாலியாக இருந்ததுக்கு. And the girls, my lovely friend, N friend, இத்தனை வருஷம் ஃப்ரெண்டு அப்படியே இருக்கா, ஃப்ரோசன் ஃப்ரிட்ஜில் தான் வாழ்கிறான்னு நினைக்கிறேன். அஹ், எனக்கு ஒரு படம் தான் நான் ப- பண்ணியிருக்கேன். But whenever we meet, ஏதோ ஒரு காலேஜ்லேருந்து சேர்ந்து படித்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற மாதிரி நாங்கள் பழகுவோம். It's so nice to see her today. She is the same, she is doing so well in Telugu. இந்த படம் தெலுங்கு ஜா ஜான் தேர்ட்டி ஃபஸ்ட் வந்து தெலுங்குவும் ஹிந்தியில் வரப்போகுது. தேர்ட்டி ஃபஸ்ட்டில் sir. So we are looking forward for that. ஏன்னா அவங்களுக்கு பெரிய மார்க்கெட் இருக்குது தெலு தெலுங்குல. ஸோ தெலுங்குல வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ அது அந்த வகையில் சொல்லுவேன். எனக்கு என் வாழ்க்கையில் வந்து நான் நிறைய முறை நிறைய பிரச்சனைகள் சந்திருக்கேன், நான் நிறைய தடைகள் சந்தி சந்திச்சிருக்கேன்.
ஆனால் நான் எப்பவுமே அழுதது கிடையாது. நான் கண்ணாடி கிட்ட பேசுகிற பழக்கம் உண்டு. இதுவும் தாண்டி போயிடலாம், இது போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை விஷால் அப்படின்ட்டு விஷால் விஷால்கிட்டே பேசிகிட்டு இருப்பாப்புல. நான் கண்ணாடி கிட்ட பே பேசுகிற பழக்கம் பயங்கரம். இல்லை நானே புலம்பிகிட்டு இருப்பேன். எல்லாரும் யோசிப்பாங்க என்ன பேசிகிட்டு இருப்பாப்புலன்னு. நான் எனக்கே சொல்லிகிட்டு இருப்பேன், ஏதோ ஒரு தடையோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால், மிகப்பெரிய பிரச்சனை வந்தால் நான் சொல்லிகிட்டே இருப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாத. நான் அழு அழுதே கிடையாது. நான் கடைசியாக அழுதது, கண் கலங்கினது வந்து ஹனுமான் படத்தில் வருவோட வரு ஒரு தேங்காய் ஃபைட்டு ஒன்று இருக்குது. அந்த கிளாப்ஸ் வந்து ஒரு வீடியோ அனுப்பிச்சாங்க. நான் அன்னைக்கு கண் கலங்கினேன் வருக்காக. நான் வரு எவ்வளோ ஒரு ஆர்டிஸ்ட் இந்த இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து only twenty percent make it, eighty percent are trying to make it. ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்காங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ என்னை விட அழகாக டேலண்டடாக சூப்பராக ஆளுங்க இருக்காங்க. பாண்டி பஜார்லேருந்து நீங்கள் டி நகர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. எனக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி செல்லமேலேருந்து கடவுள் கொடுத்த opportunity. We are all God's children. அந்த வகையில் வரு வந்து ஏங்கின நாள் நாளே கிடையாது. நான் பார்த்துருக்கேன். She always wanted to become an actress. இன்னைக்கு வந்து such a busy actress in Telugu. And அந்த ஹனுமானில் ஒரு ஃபைட்டில் வந்து அந்த ஆடியன்ஸ் ரியாக்ஷன் வந்து வரும்போது நான் அன்றைக்கி தான் கண் கலங்கினேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது வருவுக்காக. I am so happy for Varu, both her professional life and